எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்க்குறது பனங்கல்கண்டுங்க. அப்பா சாப்பிட்றக்காக வாங்கி வச்சிருந்தாரு. தற்செயலாக பார்த்தேன். சரி, இது ஒரிஜினல் கல்கண்டா duplicate கல்கண்டான்னு பார்த்தலான்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டு பார்த்தலாம். தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கல்கண்டு வந்து பனங்கற்கண்டு வந்து நிறைய மருத்துவ குணம் இருந்தால் நிறைய பேர் வாங்குறாங்க. அது அது அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்கி duplicate வர வந்துச்சு. சாதா கல்கண்டில் வந்து சாயம் கட்டி பனங்கல்கண்டுன்னு விற்கிறாங்க. இதில் நிறைய பேர் ஏமாறுறாங்க. இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற கலர்லாம் போய் கல்கண்டாட்டம் மாறிடுச்சுன்னா இது ஒரிஜினல்னு அர்த்தங்க. நீங்கள் பனங்கல்கண்டாக இருந்ததுன்னா கடைசி வரைக்கும் இந்த நிறம் மாறாமல் ப்ரௌன் கலராகவே இருக்கணுங்க. அதே நிறம் மாறி வெள்ளை கலராக மாறிச்சுன்னா வெள்ளை கல்கண்டுன்னு அர்த்தங்க, பனங்கற்கண்டு இல்லைன்னு அர்த்தங்க. இன்றைக்கி நிறைய வியாபாரத்தில் மோசடி நடக்குதுங்க. நல்ல பொருள் மக்கள் நம்பி பனங்கற்கண்டு வாங்குறாங்க. ஆனால் அது ஒரிஜினல் பனங்கற்கண்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இல்லைங்க, பெரும்பாலும் இல்லைங்க. ஒரு 80% ஒரிஜினல் பனங்கற்கண்டு விற்கிறது இல்லைங்க. இது பார்த்துடலாங்க. இப்போ தண்ணியில் போட்டிருக்கோம். இது சாயம் போய் பார்த்துடலாங்க, ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்ட்டுங்க. இப்போ ஒரிஜினல் கல்கண்டாக இருந்தால் நிறம் வந்து மாறவே கூடாதுங்க. கல்கண்டோட நிறம் மாறக்கூடாதுங்க. ஊற்றிடலாங்க தண்ணியெல்லாம். பாருங்கள், கலர் வெளியே போகுது. இதனால் நம்ம உடம்புக்கு கெடுதலுங்க. ஏன்னா சாயம் கட்டுறாங்க. சாயம் கட்டுற பாருங்கள், வெள்ளை சக்கரையோட மாறிடுச்சு. அப்போ இது வந்து ஒரிஜினல் பனங்கருப்பட்டி இல்லைங்க. அப்போ மருத்துவ குணம் இருக்குன்னு நினச்சி நம்ம பனங்கருப்பட்டி வாங்குகிறோம். ஆனால் அதை வந்து ஒரிஜினலாக இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி சர்க்கரையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குதுங்க. நம்ம விலையை வச்சு கொடுத்து வியாதியை வாங்கிக்கிறோங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. பனங்கருப்பட்டி வாங்கும்போது இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. நன்றிங்க.